முன்னாலே உரையாற்றிய உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழியக்கத்தின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அப்துல் காதர் அவர்களே, தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட செயலாளர் திரு பழனிசாமி அவர்களே, தொகுப்புரை செய்த திரு ஷேக் நபி அவர்களே, எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றிய திரு சேதுகுமணன் அவர்களே, தொடக்க உரையாற்றிய மாரியப்பன் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்றி சென்றிருக்கின்ற பேராசிரியர் ரேவதி சுப்புலட்சுமி அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் திரு சிதம்பர பாரதி அவர்களே, திரு கார்த்திகேயன் அவர்களே, திரு முகமது இஸ்ரீஸ் அவர்களே, திரு அபு தாகீர் அவர்களே, நன்றியுரை கூற இருக்கின்ற திரு காளிமுத்து அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் பாலமுருகன் அவர்களே, கல்வியாளர் சீனிவாசன் அவர்களே, அல்அமீன் பள்ளியின் நிர்வாகியே, வருகை தந்துள்ள சிறப்பு அழைப்பாளர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். மதுரைக்கு வருவதென்றாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மாணவனாக இருந்தபோது என்னை மதுரைக்கு அழைத்து வந்து காட்டினார். எழுபது வருஷத்துக்கு முன்னால் முதன் முதலாக அப்போதான் மதுரையை பார்த்தேன். அதற்கு பிறகுதான் மதுரையை பற்றிய வரலாற்றை படிக்க ஆரம்பித்தேன். தமிழ்நாட்டில் இருக்கிற நகரங்களிலேயே மிக பழமையான வரலாற்றை பற்றிய நகரம் உங்கள் ஊர் தான், மதுரை தான். ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான நகரம். இந்த நகரத்தை பற்றி இங்கே எல்லாம் படிக்கணும். தூங்கா நகரம்னு இதை சொல்லுவாங்க, அப்படி பெயர் பெற்றது. The Athens of South India என்றும் மதுரையை பற்றி சொல்வது உண்டு. இந்த மதுரைக்கு இரண்டு மூன்று சிறப்புகள் இருக்கின்றன. ஒன்று, காந்தியடிகள் தன்னுடைய ஆடையை மாற்றிக்கொண்டதே மதுரைக்கு பிறகுதான். மதுரைக்கு வந்து இங்கே இருக்கிற விவசாயிகளை பார்த்த பிறகு அவரும் இந்த அரை ஆடைக்கு போய்விட்டார். அதைவிட முக்கியமான ஒன்று, இந்த திராவிட இயக்கம். இப்பதான் நம்ம சிதம்பர பாரதி சொன்னார், திராவிட இயக்கத்தை பற்றி குறிப்பிட்டார். திராவிட இயக்கம்னா பொதுவாக பெரியார் ஆரம்பிச்சது, அண்ணா ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறாங்க. அல்ல, திராவிட இயக்கம் உண்மையாகவே துவக்கப்பட்டது மதுரையில தான். கிபி நானூற்றி எழுபதாம் ஆண்டு அஞ்சாம் நூற்றாண்டில் வஜ்ரநந்தி என்ற சமண முனிவர் திராவிட சங்கம் என்ற ஒன்றை மதுரையிலே தான் துவக்கினார், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால். ஆக அதுவும் மதுரை தான்.
அதற்கு பின்னாலே திராவிடர் கழகம் என்ற பெயராலேயே விருதுநகரை சார்ந்த சிவஞான யோகி என்பவர் இங்கேதான் துவக்கினார்கள். சீர்காழி சிதம்பரம் அடியார் அதற்கு தலைவர். எல்லா தமிழ் புலவர்களையும் அதில் சேர்த்து விட்டார். பூர்ணலிங்கம் பிள்ளை, இப்படி சிதம்பரம் செட்டியார் போன்றவர்களெல்லாம் அதில் சேர்ந்து மறைமலை அடிகளும் அதில் உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள். ஐம்பத்தொன்பது பேரை கொண்ட திராவிடர் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மதுரையில் தான் தொடங்கப்பட்டது. ஆக இந்த திராவிட இயக்கத்துக்கு மூலமும் மதுரை தான், காந்தியடிகளை மாற்றியதும் மதுரை தான். இந்தியாவினுடைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநகரில் பொங்கல் விழாவினை மிகச் சிறப்பாக கொண்டாடுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் இந்த தமிழ் இயக்கத்தை துவக்கிய போது சொன்னது, பாதி நேரம் தமிழுக்கு, மீதி நேரம் தமிழருக்கு என்று சொன்னோம். அதற்கு காரணம் ஒன்று, தமிழ் நமக்கு ஏற்கனவே அம்மையார் அவர்கள் நிறைய சொன்னார். அதற்கு ஈடாக இன்னொரு மொழி உலகத்தில் கிடையாது. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின்மலையாளமும் துளுவும் உன்றுதலத்து உதித்தெழுந்தே ஒன்று பல வாயினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து சிதையாவும் சீரிழமை திறம்பேர்ந்து செயல் மறந்து வாழ்ந்ததுவே என்று பாடினார். ஆக எவ்வளவு காலமானாலும் இளமையோடும் வளமையோடும் இருக்கின்ற நம்முடைய மொழிக்கு ஆதி பாதி நேரத்தை வழங்குகிறோம். தமிழிலே பெயர் வைக்க வேண்டும், தமிழிலே பேச வேண்டும், தமிழிலே எழுத வேண்டும். மாணவர்களுக்கு ஏற்கனவே சொன்னதைப் போல ஆங்கிலத்தில் பேசினால் தவறில்லை, ஆங்கிலத்தில் பேசுங்கள். தமிழிலே பேசினால் கலப்பில்லாத தமிழிலே பேசுங்கள். அதைத்தான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். பெரியவர்களுக்கு சொல்வது பெயர்தான் நம்முடைய அடையாளம். அந்த பெயரை பார்த்தவுடனே அவன் தமிழன், தமிழச்சி என்று கண்டுபிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெயரை வையுங்கள் என்பதற்காக புத்தகமே போட்டிருக்கிறோம். ஐம்பதாயிரம் ஐம்பத்தாறாயிரம் பெயர்களை கொண்ட ஒரு புத்தகத்தை போட்டிருக்கிறோம். நீங்கள் எந்த பெயர்களை எந்த எழுத்தில் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், ஆண் பெண் பெயரை. அதை பெரியோர்களும் தாய்மார்களும் அதை பின்பற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழருக்கு என்ன என்று சொன்னால், தமிழருக்கு கல்வியை கொடுக்க வேண்டும், தமிழர்கள் விழிப்புணர்ச்சியை பெற வேண்டும், தமிழர்கள் நல்லவர்களாகவும் இருக்க வேண்டும், வல்லவர்களாகவும் இருக்க வேண்டும். நல்லவராக இருப்பதற்கு தமிழை படித்து திருக்குறளை படித்து அது வழி நின்றாலே நல்லவராக இருக்கலாம், வேறு ஒன்றுமே தேவையில்லை. வல்லவனாக இருப்பதற்கு கல்வி வேண்டும்.
நல்ல வாய்ப்புகள் வேண்டும், உழைக்கின்ற வாய்ப்புகள் வேண்டும். நாம் உலகத்தில் மற்றவர்களெல்லாம் பார்த்து பொறாமைப்படுகின்ற அளவுக்கு வாழ வேண்டும். உங்களுக்கு தெரியும், இந்தியாவே ஒரு பெரிய கண்டம் மாதிரி. இதில் பலவிதமான மொழிகள் பேசப்படுகின்றன. பல்வேறு மாநிலங்கள் சேர்ந்து ஒரு காலத்தில் தனித்தனி நாடுகளாக இருந்ததெல்லாம் ஒன்றாக சேர்ந்து தான் இந்தியாவானது. இந்த இந்தியாவிலே உங்களுக்கு எல்லா விதமான மக்களும் இருக்கிறார்கள். நான் முன்னாலே சொன்ன மாதிரி பெரிய மொழிகள்னு பார்த்தாலே நூற்றி இருபத்தோரு மொழிகள் இருக்கின்றன. டயலக்ட்ஸ் என்று குறுமொழிகளை பார்த்தா பத்தொன்பதாயிரத்தி சொச்சம் இருக்கு. ஆக அப்படிப்பட்ட நாட்டில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பது ஒன்று. இன்னொன்று, இது ஒரு மக்களாட்சி, முழுமையான மக்களாட்சியில் மக்களாட்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம சொல்லிக்கிறோம் the largest democracy in the வேர்ல்டுன்னு சொல்லுவோம். காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது டெமோக்ரஸியே கிடையாது. இங்கே ஒன்று ரெண்டு மாநிலங்களை தவிர மற்றெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆக மக்களுடைய விழிப்புணர்ச்சி இல்லையானால் மக்களாட்சி நிலைக்காது அல்லது மேம்படாது. Eternal vigilance is the price of liberty என்று குறிப்பிடுவார். அப்படிப்பட்ட விழிப்புணர்ச்சி உண்டாக்குவதும் தமிழ் இயக்கமாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். அப்படிப்பட்ட அருமையான இந்த இயக்கத்தினை தான் இன்றைக்கு இந்த பகுதியில் வளர்ப்பதற்கு நம்முடைய நண்பர்கள் எல்லாம் நடவடிக்கை எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் வந்திருக்கிற பெரியோர்களையும் மாணவ செல்வங்களையும் கேட்டுக்கொள்வது, நாம் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். இந்தியாவிலே பல்விதமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாம் மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள், நாட்டால் இந்தியர்கள். அதை நீங்கள் உணர வேண்டும். சில பேர் சொல்கிறார் தமிழ் தேசியம் வேறு திராவிடம் வேறுன்னு. அது உண்மை அல்ல. காரணம், தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் உள்ளடக்கிய இந்த தமிழை, தமிழ் தேசியத்தை ஆரிய மொழியிலிருந்து காப்பாற்றியது திராவிட இயக்கம்தான். ஆகவேதான் அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நாம் இந்த நாட்டில் மற்றவர்களுக்கு முன்னுதாரணம் இருக்க வேண்டும் என்று சொன்னதற்கு காரணம், ஏற்கனவே ஓரளவுக்கு கல்வியிலே நாம் முன்னேறி இருக்கிறோம். உயர்கல்வியிலே இந்திய நாடு பின்தங்கிய நாடு. ஆங்கிலத்தில் ஜிஇஆர் என்று சொல்வார், பேராசிரியர் கூட அதை பற்றி குறிப்பிட்டார். கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு பேர். பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி மூன்று வயது வரை யாருக்கு உயர்கல்வி கிடைக்கிறதோ அதை வைத்துத்தான் இந்த கணக்கு போடப்படுகிறது. வளர்ந்த நாடுகளெல்லாம் இது அறுபது சதவீதத்திலிருந்து நூறு சதவீதம் வரை இருக்கும்.
நாம் இருபத்தி ஒன்பது ச-, இருபத்தெட்டு சதவீதத்தில் இருக்கிறோம். இந்திய சராசரி இருபத்தெட்டு சதவீதம் தான் உயர்கல்வி பெறுபவர்கள். தென் மாநிலங்கள் கொஞ்சம் பரவாயில்லை, அதில் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேருக்கு உயர்கல்வி கிடைக்கிறது. நமக்கு அடுத்து கேரளா இருக்கிறது, நாற்பத்தோரு சதவீதம். பள்ளிக்கல்வியிலே அவர்கள் முதலிடம், நாம் இரண்டாவது இடம். உயர்கல்வியிலே நாம் முதலிடம், கேரளா இரண்டாவது இடம். பல மாநிலங்கள் மிகவும் பின்தங்கி இருக்கின்றன. அந்த மாநிலங்களும் சேர்ந்து வளர்ந்தால் ஒழிய இந்தியா வளர முடியாது. இந்தியா வளர்ந்த நாடாக வேண்டும் என்று அனைவரும் விரும்புகிறோம். வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, மொத்த வளர்ச்சி இருக்கிறது. நாம் சில ஆண்டுகளுக்கு முன்னாலே ஏழாம் இடத்துல இருந்தோம், பிறகு ஐந்தாம் இடத்துக்கு வந்தோம். இந்த ஆண்டு நாலாம் இடத்துக்கே வந்துவிட்டோம். அரசு சொல்லுகிறது, ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நாம் டோட்டல் ஜிடிபி என்று சொல்வார், மொத்த உற்பத்தி, அதிலே நாம் நாலாவது இடத்துக்கு வந்துவிட்டோம். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் வளர்ந்த நாடா இல்லையா என்பது வெறும் மொத்த உற்பத்தியை வைத்து மட்டும் பார்க்க முடியாது. தனிநபர் வருமானத்தையும் பார்க்க வேண்டும். பெர் கேபிட்டா இன்கம். த-, மொத்த வருவாயில நாலாவது இடத்துல உலகத்தில் இருக்கிற நாம் தனிநபர் வருமானத்தில் நூற்றி நாற்பதாவது இடத்துல இருக்கிறோம். நம்முடைய தனிநபர் வருமானம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர். அமெரிக்காவுடைய தனிநபர் வருமானம் எண்பத்தி ஒன்பதாயிரம் டாலர். சீனா நம்மோடு ஒப்பிடக்கூடிய நாடு ஒரு நாடு, அதுதான் மக்கள் தொகை. அவர்கள் இப்போது பதிமூணாயிரத்தை தாண்டி விட்டார். நாம் யாரை ஓவர்டேக்ஸ் வந்து வந்திருக்கிறோமோ ஜப்பான் நாடு, அவர்கள் நாலா நாலு ட்ரில்லியன் டாலர். உங்களுக்கெல்லாம் தெரியும், மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் சொல்லுவாங்க. மில்லியன்னா பத்து லட்சம், அதை போல ஆயிரம் மடங்கு சேர்ந்தால் மில்லியன், பில்லியனை போல ஆயிரம் மடங்கு சேர்ந்தால் ட்ரில்லியன். நாம் இப்பொழுது கொஞ்சம் அவர்களிடம் மேலே போய்விட்டோம், four point one two trillion. ஆனால் தனிநபர் வருமானத்தில் நம்மை போல பன்னெண்டு மடங்கு இருக்கிறது ஜப்பான். அவர்கள் முப்பத்தி ஏழாயிரம் டாலரை தாண்டி விட்டார் தனிநபர் வருமானம். டாலர் கணக்கில் தான் உலகம் பூராவும் செய்யணும். ஆக இந்த விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு நம்முடைய தமிழர்கள் முன்னணியில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கு தமிழ் இயக்கம் பயன்பட வேண்டும். இதெல்லாம் வர வேண்டுமானால் மக்கள் மத்தியிலே கல்வியை கொடுப்பது மட்டுமல்ல, அமைப்புகள், அரசியல் கட்சிகள் இருக்கின்றன, வேறு அமைப்புகள் இருக்கின்றன, அவர்கள் என்ன செய்கிறார்கள், எதை பற்றி பேசுகிறார்கள் என்பதை நாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம். பொருளாதார வளர்ச்சியை தவிர மற்ற எல்லாத்தையும் பேசுவாங்க. எங்க விளக்கு ஏற்றுறது என்பது பெரிய பிரச்சனை, இப்படியெல்லாம் எங்க வந்து மக்களுக்கு தேவையானது என்ன? எவ்வளவு பேர் வறுமையில இருக்கிறார்கள், எவ்வளவு பேர் கல்வி இல்லாமல் இருக்கிறார்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன செய்ய, வீடு இல்லாதவர்கள் எவ்வளவு பேர், குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எவ்வளவு பேர், இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வேறு எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னும் நம்முடைய நாட்டில் கோடிக்கணக்கானவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.